குருவே சரணம். பத்தாவது திவ்யதேசம் ஸ்ரீ வல்வில் ராமன் thirupullam boothangudi. இந்த இடத்துல வந்து ராமர் சயன கோலத்தில் நான்கு கரங்களோட சங்கு சக்கரத்தோட இருக்காரு. இந்த கோலம் வேற எந்த திருத்தலத்திலையும் உலகத்தில் கிடையாது. மிச்ச எல்லா இடத்துலையுமே வந்து வில்லோடும் அம்போடும் மட்டுமே இருப்பார். இங்கே மட்டும் தான் இந்த கோலம். த தசரதருக்கு வந்து ஈமக்கிரியை செய்ய முடியாதது, அது ஒரு வருத்தத்தில் இருந்தப்போ வந்து ஜடாயுவுக்கு இங்கே அவர் பண்ணியிருக்காரு. ஏன்னா மனைவியோட மட்டும்தான் பண்ண முடியும் அப்படின்றதுனால. அப்பயும் வந்து சீதாதேவி இல்லாததுனால என்ன பண்ணியிருக்காங்க, பூமாதேவி வந்து அவங்க சாட்சியாக இருக்கிறதுனால வந்து இங்கே அவங்க கூட நின்று பண்ணி அந்த ஈமக்கிரியை செஞ்சதாக ஒரு வரலாறு இருக்குது. இங்கே யோக நரசிம்மர் இருக்கார். அவருக்கு வந்து பேர் வந்து உத்தியோக நரசிம்மர்னு பேர். வேலை கிடைக்கணுமா, பதவி உயர்வு கிடைக்கணுமா, மன கஷ்டம் இருக்கா, இங்கே போனால் இது எல்லாமே வந்து சரியாயிடும். ஸோ இங்கே பித்ருவோடைய ஈமக்கு இந்த இந்த இதுவும் வந்து தர்ப்பணமும் செ செய்கிறாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் இங்கே போய் பண்ணிக்கலாம். இது ஒரு அரிய கோவில். தேவைப்படுறவங்க உங்களுடைய குறைகள் தீர இதெல்லாம் வந்து வேண்டிக்கிட்டு நரசிம்மருக்கு அபிஷேகம் செய்து வையுங்கள். நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.